ஜே ஜே நகர் பாடி கொரட்டூர் நல சங்கத்தினுடைய உறுப்பினர்களின் குடும்ப பிள்ளைகளுக்கு பரிசளிப்பு விழா. நம் ரெட்டி சங்கம் மட்டுமல்ல, நாம் குடும்பங்கள் கலந்து கொள்கின்ற குடும்ப விழாவாக இந்நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக விளாத்திகுளம் மக்களின் மனதில் என்றும் வாழ்த்துவரும் எந்த விதமான பந்தாவும் பகட்டும் இல்லாமல் அழைக்கின்ற நிகழ்ச்சிகளிலே சென்னையிலே வந்து கலந்து கொள்பவரும் விளாத்திகுளம் பகுதியில் தன்னுடைய பணியை முழுமையான மக்கள் பணியாக செயல்படுத்திக் கொண்டிருப்பவரும் என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஜி.வி. மார்க்கண்டேயன் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சென்னை மண்டலத்தினுடைய செயலாளரும் நம்முடைய சங்கத்தில் இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களையும் தன் குடும்ப உறுப்பினராக எண்ணி செயல்படுபவருமான தம்பி தாமோதரன் ரெட்டி அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற விளாத்திகுளம் அமைந்திருக்கின்ற பேரூராட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அயன்ராஜ் அவர்களே, தென் சென்னை ரெட்டி நல சங்கத்தினுடைய கனிராஜ் ரெட்டி அவர்களே, சுரேஷ் ரெட்டி அவர்களே, ராஜாராம் ரெட்டி அவர்களே, வட சென்னையினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களே, சோலையப்பன் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே நிகழ்ச்சியினுடைய தலைவர் உழைத்துக் கொண்டிருப்பவரும் இந்த சங்கத்தை நல்ல முறையிலே நடத்தி கொண்டிருப்பவருமான ராமசாமி ரெட்டியார் அவர்களே, செயலாளர் பாசத்திற்குரிய செல்வராஜ் அவர்களே, இந்த சங்கத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய வேலும் முருகனும் இருக்கக்கூடிய இருந்தால் நமக்கு என்ன கவலை என்று சொல்லக்கூடிய அளவிலே சங்கத்திற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் வேல்முருகன் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற வைகோ பெருமாள் அவர்களே, துர்கா செல்வராஜ் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, KR Raviselvam அவர்களே, மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளே, உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி நாம் எல்லாம் இங்கு ஒரே குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பறைசாற்றுகின்ற வகையிலே இந்த விழாவை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த அறையிலே ஓமந்தூரார் படம், கவிராயருடைய படம், அன்னை முத்துலட்சுமியுடைய படத்தை வைத்திருக்கிறோம். அவர்களுடைய வழியிலே வந்த நாம் கல்வியை முதன்மையாக கொண்டு நீங்கள் எல்லாம் மாணவ மாணவிகள் எல்லாம் நல்ல முறையிலே கல்வி பயில வேண்டும். அப்படி பயிலுகின்ற உங்களை நாங்கள் பாராட்டி கரவொலி எழுப்பி உங்களை ஊக்கப்படுத்துகிறதற்கு நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் வருங்காலத்திலே மருத்துவர்களாக, விஞ்ஞானிகளாக, சட்டம் படித்த வழக்கறிஞர்களாக அல்லது தொழில் அதிபர்களாக நீங்கள் வர வேண்டும். இங்கே நாம் சங்கம் நடத்தி கொண்டிருப்பது அனைவரையும் பகைப்பதற்காக அல்ல, பயமுறுத்துவதற்காகவும் அல்ல. அன்பையும் பண்பையும் வளர்த்து உன்னதமான வழிகாட்டுதலை நாம் இந்த சமுதாயத்திற்கு முன் நின்று எடுத்து உரைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான். அதனாலே கல்வியை கண் போன்று நீங்கள் எடுத்து செயல்படுத்த வேண்டும். கல்வியா வீரமா செல்வமா என்கின்ற அடிப்படையிலே கல்விதான் முதன்மையானது என்று நாம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைவரும் வைத்திருக்கிறார்கள். கல்வி பயின்றவர்கள் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் அவர்கள் வெற்றியோடு தான் திரும்பி இருக்கிறார்கள். கல்வி என்பது அழியாத செல்வம். இந்த படிக்கின்ற காலத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களும் அவர்களுடைய தந்தைகளும் கண்டிப்பாக அந்த கல்வி பயிலும் காலத்திலே அவர்களை முறையாக சரியான வழியிலே வழிநடத்தி அவர்களை படிக்க வைக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு நீங்கள் முழு உறுதுணையாக இருந்து கல்விதான் நமக்கு முக்கியம் என்பதை புரிய வைத்து நீங்கள் செயல்படுத்த வேண்டும்.
அதே போல நம்முடைய சமுதாயம் உழைப்பதற்கும் நிலச்சுவந்தாரும் பண்ணையார்களாகவும் இருக்கிறோம் என்று பேசக்கூடிய அளவிலே, சட்டசபையிலே பேசக்கூடிய அளவிலே நாம் இருக்கிறோம். ஆனால் வருங்காலத்தில் நமது சமுதாயம் கல்வியிலே மிக சிறந்த சமுதாயம். அவர்களுடைய சமுதாயம் எல்லா இடங்களிலும், அதாவது அலுவலகமாக இருக்கட்டும் அல்லது அரசியலாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் நாம் உயர்ந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் அதை செயல்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்மளுடைய மாணவ மாணவிகள், நம் சமுதாயத்து மாணவ மாணவிகள் பயில வேண்டும். எனக்கு ரெண்டே ரெண்டு பழக்கம்தான். ஒன்று, பசி அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு உணவு. படிப்பு என்று சொல்லி வந்தால் அவர்களுக்கு நம்மாலான உதவி. அதை நான் செய்தால் மட்டும் போதாது, நீங்கள் எல்லாம் சிறு துளியாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக மற்றவர்களுக்கு, அதாவது நம் இன உறவுகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்படி என்றால் தான் இந்த சமுதாயம் வளரும். அதனால் நாம் குறைந்த எண்ணிக்கையிலே இருக்கிறோம் என்கின்ற நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லா விதமான செல்வாக்குகளையும் பெற்று நாம் முதன்மையாக செயல்படுவதற்கு எல்லா வழிகளும் உண்டு என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைத்து பாராட்டிய உங்களை எல்லாம் மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பாடி ரெட்டி சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, செயலாளர், பொருளாளர் அவர்களே, மற்றும் இந்த குடும்ப விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நல்லது. அதே போல் விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி.வி. மார்க்கண்டேயன் அவர்களே, நமது அண்ணாச்சி ஜெயராமன் அவர்களே, தாமோதர அண்ணாச்சி அவர்களே, மற்றும் வந்திருக்கும் தலைவர்களே, மற்றபடி இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடியதுக்கு போன வருடம் எங்களுக்கு அழைப்புதல் கொடுத்தாங்க. நானும் எம்எல்ஏ வந்து கல்யாணங்கள் வந்து 30 கல்யாணத்துக்கு மேலே அட்டன் பண்ண போனோம். அதனால் வர முடியவில்லை. இன்றைக்கு வந்து இன்னைக்கு 100 ரூபா காயின்ஸ் விழா வந்து கலைவாணர் அரங்கத்தில் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு போகாமல் நாங்கள் கிட்ட வழி மாறி வந்திருக்கோம். அந்த ரூட்டில் போனால் இப்போ நம்மளை பார்த்துருவோன்னு இது எங்களுக்கு பெரிய பெருமையாக இருக்குது. நன்றி.